பாப்பா பாப்பா, இது யார் தெரியுதா? உன் சித்தி பொண்ணு தன்சிகா. நம்ம யார் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துக்கிறோம்? என்னாச்சு?
அது போயிடுச்சு.
என்னண்ணா பிரியாணியா பாய்?
தெரியல, வயிறு ஃபுல்லா இருக்கு.
நல்லபடியா தூங்க போறோம்.
நம்ம இப்போ எங்கே போகிறோம்?
திருவண்ணாமலை.
இந்த வீடியோவில் நம்ம திருவண்ணாமலைக்கு போக போகிறோம். திருவண்ணாமலையில் ஒரு கோயிலை தான் போய் பார்க்க போகிறோம். என்னடா தமிழில் அண்ணன் காது குத்துன்னு இருக்குது, இங்கே உள்ளே வந்து பார்த்தா திருவண்ணாமலை கோவில்னு கதை விட்டுட்டு இருக்கோம், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக எங்களுக்கே புரியல. நாங்கள் திருவண்ணாமலை கோவிலுக்கு போகலாம் தான் நாங்கள் பிளான் போட்டோம். சடனாக ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டம், கோவில் கோவிலில் கூட்டம், ஒன்று பிரசாதம் இல்லை காது குத்து. நாங்கள் போய் பார்த்தோம். அந்த சந்தேகத்தின் பேரில் தான் நாங்கள் போய் பார்த்தோம். போய் பார்த்தா அது காது குத்து. unknown marriage மாதிரி ஒரு அன்னோன் காது குத்தை நம்ம ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு பண்ண வீடியோ தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஏதோ கூட்டமாக இருக்குது.
அங்க பாருப்பா, அம்மன் போட்டோ எல்லாம் போட்டிருக்கு.
நீங்கள் அன்னோன் மேரேஜ்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே ஏதோ கோயிலில் பிரசாதமா இல்லை கல்யாணமா இல்லை என்னன்னு தெரில. நெக்ஸ்ட்டு போய் சாப்பிடலாமா?
ஆ, சாப்பிடலாம்.
என்னண்ணா பிரியாணியா பாய்? பிரியாணியா? இன்னும் எவ்வளோ நேரம் பாய் ஆகும் பிரியாணி ரெடி ஆகிறதுக்கு? பாய் இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? ஒன் ஹவராண்ணா?
நான் வந்தது அந்த காதர் பாயோட மட்டன் பிரியாணி சாப்பிட தான்.
ஆக்சுவலாக நாங்கள் இங்கே டபரால் என்னவோ செய்கிறாங்கன்னு தான் பார்க்கறதுக்கு வந்தோம். பார்த்தா அங்கே பார்த்ததும் பீஸ் இருந்தது. அப்புறம் அந்த சமையல் செய்கிற பாய்கிட்ட போய் கேட்டு பாயை பார்த்ததும் பிரியாணி தான் கண்டுபிடிச்சி கெஸ் பண்ணிட்டேன். அப்புறம் அவர்கிட்ட அப்படியே கேஷுவலாக போய் பேச சொல்ல பிரியாணி தான் இன்னும் ஒன் ஹவரில் ரெடி ஆகிடும்னு நினைக்கிறாரு. ஒன் ஹவரில் நம்ம பிரியாணி சாப்பிட போகிறோம். பிரியாணினோடனே இது கன்ஃபார்ம் ஒரு காது குத்து ஃபங்க்ஷனாக தான் இருக்கும். எதுக்கும் நம்ம போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரலாம் வாங்க. ஒவ்வொருத்தவங்க என்னென்னவோ எடுத்துகிட்டு போகிறாங்க. இவங்களுக்கு தான் காது குத்தா என்னன்னுலாம் எனக்கு தெரில.
அந்த பொண்ணு
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளே வந்துட்டோம். பிரியாணி செய்கிற இடம்லாம் பார்த்துட்டோம். ஆனால் யாருக்கு காது குத்துறாங்கன்னே தெரில. எல்லாம் கும்பல் கும்பலாக உட்காந்துக்கிறாங்க. எங்கே காது குத்துறாங்க? காது குத்துறாங்களா இல்லை காது குத்திட்டாங்களா இல்லை காது குத்து ஃபங்க்ஷனா இல்லை வேறு எதனா ஃபங்க்ஷனான்னு தெரில. ஆனால் மேக்ஸிமம் பிரியாணின்னொடனே காது குத்து ஃபங்க்ஷன் தான் கெஸ் பண்ணிட்டோம். தன்சிகா, நம்ம யார் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துக்கிறோம் தெரியலையா? யார் வீட்டு ஃபங்க்ஷன்னா உங்கள் உங்கள் தாத்தாவோட தம்பிக்கு காது குத்து. ஓகேவா?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
ஒரு வழியாக அலைஞ்சு திரிஞ்சு தலையில் மொட்டை மேலே சந்தனம். அப்போ இதுதான்டா காது குத்துற பொண்ணுன்னு ஒரு வழியாக நாங்கள் கெஸ் பண்ணோம். கடைசியில் நாங்கள் கெஸ் பண்ணது கரெக்டாகவும் இருந்தது. இந்த பாப்பாக்காமா காது குத்துறாங்க. சின்ன வயசில் குழந்தையில பார்த்தது அதான் தெரில.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
வேற ஹாய், எப்படி இருக்கு எனக்கு தெரியுதா?
தெரியல.
ஏய் ஏ பாப்பா, காது குத்து ரெண்டு பாப்பாக்கு. ஒரு பாப்பா கிட்ட நான் பேசிட்டேன், இன்னொரு பாப்பா கிட்ட பேசி ஆகணுமேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போ ஒரு சரியான ஃபன்னு, அது நீங்களே பாருங்க. என்னாச்சு,
அது போயிடுச்சு.
கூப்பிட்டியா?
கண்டுக்கல.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த எப்படியோ காது குத்துற பாப்பாவோட
யாராங்க வந்து வராங்க வராங்க வராங்க.
நடுவில் ஒருத்தங்க அந்த சபையில் இருக்கிறவங்க வந்துட்டாங்க.
இருறாங்க.
பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பாப்பாவை எப்படியோ யார் காது குத்துறாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டோம். போய் பேசியும் பேசிட்டோம். அப்புறம் பார்த்தா இன்னொரு பாப்பாவும் காது குத்துறாங்க. அதான் ரெண்டு பாப்பா போல இருக்குது, ரெண்டு பாப்பாவும் காது குத்துறாங்க போல இருக்குது. அப்புறம் இன்னொரு பாப்பா கிட்ட நம்ம
நான் போய் கேட்டேன். ஆனா அந்த பாப்பா வந்து யாரோ மாதிரி யாரோ நினைச்சுன்னு போயிடுச்சு.
அதாவது கண்டுபிடிச்சிட்டுக்கிறாங்க, இது யாரோ புள்ள பிடிக்கிறவங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சி உஷாராக போயிட்டாங்க. இதுக்கு தான் நம்ம தெரிஞ்ச மாதிரி மூஞ்ச வச்சுக்கணும், ஓகேவா?
சரி,
சரி ஓகே, நம்ம பயணத்தை திருப்பி தொடங்குவோம். ஒரு ஒரு இன்சிடென்ட்டுக்கும் தனியாக வந்து பேசுதாக்குதுங்க.
வாங்க போலாம்.
அங்கே எல்லாம் கும்பலாக இருக்கிறாங்களா, மாட்டிப்போம் போல. வாங்க போகலாம். ஏ வா வா வா. கன்சிகா, உன் ஃப்ரெண்டா? உன் ஃப்ரெண்டு கை கொடு. பாப்பா பாப்பா, இது யார் தெரியுதா? உன் சித்தி பொண்ணு. ஏய் கயல், உன் பேர் கயலா? கயல். ஃபைனலாக நாங்கள் ரொம்ப நேரம் எதிர்பார்த்த அந்த பிரியாணியும் ரெடி ஆகிடுச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. அப்புறம் அங்கே போய் பிரியாணி சாப்பிட்லான்னு பார்த்தா காது குத்துனாதான்ப்பா பிரியாணி அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, காது குத்திட்டாங்களான்னு பார்க்கறதுக்கு போனால் அப்போ தான் வேட்டி எடுத்து போட்டுட்டு இருக்காங்க அந்த குழந்தைங்க உட்காந்து காது குத்துறதுக்கு. ஆனால் எவ்வளோ நேரம் ஆகும் காது குத்துறதுக்கு, நாங்களும் ரொம்ப நேரமாக உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். அட எப்பப்பா காது குத்துவீங்க அப்படின்னு அந்த பாப்பாவே டயர்டாகி தண்ணி குடிக்க போயிடுச்சு. ஒரு வழியாக அந்த ரெண்டு பாப்பாவையும் உட்கார வச்சு காது குத்துறதுக்கு மாலைலாம் போட்டு ரெடியாக உட்கார வச்சுட்டாங்க. வீடியோ எடுக்க வந்த நாங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். அந்த காது குத்துக்கு வந்தவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஏன் அந்த குழந்தைகளே, காது குத்து போகிற குழந்தைகளே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க.
அங்கே பண்ண ஒருத்தரோட தப்பால் அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே கஷ்டம். என்னன்னு தானே பார்க்குறீங்க? இதை நான் கண்டிப்பாக இந்த இடத்துல சொல்லி ஆகணும். ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோவில் சொல்லக்கூடாதுன்னு தான் நான் நினச்சேன். பட் இருந்தாலும் இது சொன்னால் தான் நாளைக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி தப்பு நடக்காமல் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆச்சாரி இருக்கார் பார்த்தீங்களா, காது குத்துறவர். நான் பார்த்த வரைக்கும் காது குத்துறாங்க அப்படின்னா கம்பல் போடுறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஊசி, அதாவது கம் ஊசியோட ரொம்ப மெலிசான ஒரு கம்பி மாதிரி இருக்கும். அந்த கம்பியில் ஃபஸ்ட்டு ஓட்டை போட்டு தான் அந்த கம்பலை வந்து குத்துவாங்க. இவர் இது மாதிரி எங்கன்னா குத்திருக்காரா, இல்லை ஆளுன்னு சொல்லிட்டு வேற யாருன்னா அமுச்சு விட்டாங்களா? நிஜமாக அந்த மாதிரி நிலமை தான் நாங்கள் அங்கே பார்த்தோம். ஏன்னா அவர் வந்து இப்போ நானே போய் அங்கே குத்திருந்தா கூட கரெக்டாக குத்திருப்பனோனவோ, அவர் அப்படியே வந்தார், அவர் கை உதிருது, வாய் உதிருது. டைரெக்டாக இந்த கம்பலை அவரால் குத்த முடியல. கம்பல் வந்து எப்படி இருக்கும், அது ஷார்ப்பாகவே இருக்காது, அப்படியே ரவுண்டு மாதிரி தானே இருக்கும். அதை போட்டு அப்படியே அந்த குழந்தை காதில் அப்படியே போட்டு அமுக்குறாரு. அந்த கம்பல் அந்த காதுக்குள்ளே போக முடியாமல் அப்படியே உடஞ்சிக்கிச்சு. அங்கே இருந்தவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவர்கிட்ட சண்டை போடுற அளவுக்குலாம் போயிட்டாங்க. அவர் பாட்டுன்னு அமைதியாக உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பாப்பாவுக்கு சும்மா காதில் கம்பல் வச்சு அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் பிரியாணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பிரியாணி அறைக்குள்ளே நுழைஞ்சோம்.
என்ன சாப்பிட்டா? பிரியாணி சூப்பரா இருந்துச்சு. அது மனசு தாங்கல.
பிரியாணிலாம் ஃபுல்லா சாப்பிட்டோம்.
ஆ பிரியாணி நல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டு ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க, அதுவும் சாப்பிட்டு வந்துட்டோம்.
ஐஸ்கிரீம் காசு கொடுத்து வாங்க.
ஐஸ்கிரீம் காசு கொடுத்தாங்க, நானே ஒத்துக்கிறேன்.
ஒரு வழியாக நம்ம அன்னோன் காது குத்த முடிச்சிட்டோம்.
முடிச்சிட்டோம், நல்லபடியா சாப்பிட்டோம். வெயிட் ஃபுல்லா இருக்கு, என்ன பேசுறதுன்னே எனக்கே தெரியல.
நல்லபடி
வெயிட் ஃபுல்லா இருக்கு.
நல்லபடியா தூங்க போடும். அப்புறம் ரொம்ப
எங்கேயோ போ எங்கேயோ போலான்னு போய் கடைசியில இந்த காது குத்துல வந்து சாப்பிட்டோம். அதான் ரொம்ப திருப்தி.
அவ்வளோதான். இப்போ நம்ம பயணத்தை திருப்பியும் தொடர போகிறோம்.
ஆமா,
நான் நிறைய டைம் வந்து இது மாதிரி அன்னோன் மேரேஜ்லாம் போய் பிரியாணிலாம் சாப்பிட்ருக்கேன். பட்டு வீடியோ எடுத்தது இதுதான் ஃபஸ்ட் டைம். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிச்சிடுவோம்.
தண்ணி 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 தண்ணி
நாங்கள் திருப்பியும் பயணத்தை தொடர்றோம். அந்த கோவிலில் ஒன்று சொன்னோம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில், அங்கே போகிறோம்.
திருவண்ணாமலை.
அது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வரும்.
நீங்க கவனிச்சு பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அரவிந்தன்ட்ட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் இதே மாதிரி நீங்கள் எதனா unknown marriage, unknown காது குத்து, அன்னோன் ஃபங்க்ஷனில் எதனா போய் சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். டாடா.
பாய்.
பாய்.